அதிமுக அரசின் பட்ஜெட்டுகளில் வெளியான அறிவிப்புகள் புஸ்வானமானதை இபிஎஸ் மறந்துவிட்டாரா என்று நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்திருக்கிறார். இது குறித்தான முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஷெர்லி, விவரங்கள் என்ன?
தமிழக அரசு இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்திருந்தது. இது தொடர்பாக பல்வேறு விமர்சனத்தை எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருந்தார். அவருக்கு பதிலளிக்கும் வகையில் அமைச்சர் தங்கம் தென்னரசு ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் திமுக அரசுக்கு எட்டாயிரம் கோடி கடன் உள்ளது, கடன் பெற்று ஆட்சியை நடத்துகின்றனர், இந்தியாவிலே கடன் வாங்குவதில் நம்பர் ஒன் அரசாக தமிழ்நாடு அரசு திகழ்கிறது என்று எடப்பாடி அவர்கள் விமர்சித்திருந்தார். இதே கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் சட்டமன்ற தேர்தலின் போது அதிமுக ஒரு தேர்தல் வாக்குறுதியை கொடுத்திருந்தது. அதில் ஒரு லட்சம் கோடி ரூபாய் கடனாளி மாநிலம் என்ற தலைகுனிவிலிருந்து தமிழ்நாட்டை மீட்போம் என்று அதில் தெரிவித்திருந்தனர். ஆனால் அதனை தொடர்ந்து வந்த பத்தாண்டு கால அதிமுக ஆட்சியில் கடன் சுமையை அதிகரித்திருந்ததை அதில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினொன்று பன்னிரெண்டாம் ஆண்டில் ஒரு லட்சத்தி முப்பதி முப்பதாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது கோடி ரூபாயாக இருந்த கடனை படிப்படியாக உயர்த்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் நான்கு லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூத்தி இரண்டு கோடி ரூபாயாக கொண்டு வந்து நிறுத்தினீர்கள் என்று நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமியை குற்றம் சாட்டியிருக்கிறார். அது மட்டுமின்றி கடன் என்ற சொல்லுக்கு கடமை என்ற பொருளும் உண்டு. ஆனால் கடமையை செய்ய தவறி கடன் சுமையை தொடர்ந்து ஏற்றிக்கொண்டே போனது அதிமுக அரசின் சாதனை என்றும் அவர் விமர்சித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஒரு மாநில அரசு எந்த அளவுக்கு கடன் வாங்க வேண்டும் என்று வரம்பு இருக்கிறதோ அந்த அளவுக்கே தமிழக அரசு கடன் வாங்கி இருப்பதாகவும் இதில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமின்றி வருஷா வருஷம் கடன் வாங்கியதுதான் இந்த அரசு வண்டியை ஓட்டிக்கொண்டு இருக்கிறது என்று எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்திருந்தார். ஆனால் பத்து ஆண்டு கால அதிமுக அரசும் அதையே தான் செய்து கொண்டிருந்தது என்றும் திமுக அரசின் கடனை பற்றி கவலைப்படும் எடப்பாடி பழனிசாமி ஏன் மோடி அரசின் கடனை பற்றி வாய் திறக்கவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினாலில் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் ஆட்சியின் போது ஐம்பது லட்சம் கோடியாக இருந்த கடன் கடந்த பத்து ஆண்டில் இருநூற்றி ஐந்து லட்சம் கோடிக்கு மேலாக உயர்ந்திருக்கிறதே, அதை பற்றி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏன் வாய் திறக்கவில்லை, அவர் வாய்க்கு யார் பூட்டு போட்டார்கள் என்ற ஒரு கேள்வியையும் அமைச்சர் தங்கம் தென்னரசு இந்த அறிக்கையின் வாயிலாக கேட்டிருக்கிறார். மேலும் பாஜகவோடு கூட்டணி இல்லை என்பதை மணிக்கொரு முறை சொல்லிக் கொண்டிருக்கும் பழனிசாமி அவர்கள் அது உண்மை என்றால் ஒன்றிய அரசை கடனை பற்றி கர்ஜிக்க வேண்டியதுதானே என்ற ஒரு கேள்வியும் அவர் முன்வைத்திருக்கிறார். அது மட்டுமின்றி அதிமுக ஆட்சியை விட அதிக வருவாய் இப்போது திமுக ஆட்சியில் வருகிறது என்று எடப்பாடி அவர்களே அவர்கள் வாயில் பேட்டி அளிக்கும் போது குறிப்பிட்டிருக்கிறார் என்பதையும் இந்த அறிக்கையில் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். மேலும் திமுக அரசின் பட்ஜெட் காணல் நீர் போன்றது, மக்களுக்கு பயன் தராது என்று எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கிறார். அது பயன் தரும் என்று நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் சரியான தீர்ப்பு எழுதுவார்கள் என்றும், கடந்த காலங்களில் அதிமுகவின் பட்ஜெட்டுகளில் வெளியான அறிவிப்புகள் புஸ்வானமானதை எல்லாம் எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள் மறந்துவிட வேண்டாம் என்றும் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு இந்த அறிக்கையின் வாயிலாக சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி.